ஒரு ஜனநாயக பாதுகாவலர் நமக்காக இன்றைக்கு தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி. அதனால்தான் அவர் மேல அவ்வளவு வன்மத்தை கொட்டுறாங்க, அவதூறுகளை பரப்புறாங்க, பழி சுமத்துறாங்க. ஆகவே இன்றைக்கு ஒரு ராணுவ கட்டுப்பாடோடு இன்றைக்கு கூட 12 பேர் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அவர்களை வெளியே தூக்கி போட்டால் அவர்கள் கட்சி பிரிந்து விட்டது, கட்சி சிதறி கிடக்கிறது. எங்க சிதறி கிடக்கிறது? நான் சோழவந்தான் தொகுதிக்கு இதே அமைச்சராக இருக்கிற போது, மாணிக்க எம்எல்ஏ இருக்கிற போது வந்திருக்கேன். இதே கருப்பை எம்எல்ஏ இருக்கிற போது, நான் அமைச்சராக இருக்கிற போது வந்திருக்கேன். அப்போதெல்லாம் பார்க்காத உற்சாகம் இப்போது உங்கள் முகத்திலே சத்தியமாக தெரிகிறது. இது ஒன்றும் உங்களை மிகைப்படுத்தி உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக சொல்றேன். உண்மையிலே எதிர்கட்சி வந்தால் தான் அதிமுக தெம்பே வரும். வெற்றிவேல் வீரவேல் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பொற்பட தலைவன் புரட்சி தலைவர் தொடங்கிய இந்த இயக்கத்தை களத்திலே வெற்றி பெற செய்வேன் என்ற இந்த தொண்டர் படை தான் நமக்கு பலம். திமுக என்னென்ன தில்லுமுள்ளு நடக்குது எல்லாம் என்னைய காட்டிலும் உங்களுக்கு நல்லா தெரியும். ஆகவே உறுதியாக நான் சொல்லுகிறேன், இனி சோழவந்தான் தொகுதியிலே உதயசூரியன் உதிக்காது, இரட்டையிலே தான் மலரும் என்பது மக்கள் தயாராகிவிட்டார்கள். அதற்கு நீங்கள் முழு மனதோடு அர்ப்பணிப்போடு உங்களுடைய பணிகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அன்பான வேண்டுகோள். நீங்கள் வந்திருக்கிற ஒவ்வொருவரும் இந்த 241 பேர்கள் நம்முடைய பூத் லெவல் ஏஜென்ட் PLA2 நம்முடைய கிளை செயலாளர்கள், உங்களுடைய மனசாட்சிப்படி நீங்கள் உதயகுமார் தம்பி இந்த நிமிடத்திலிருந்து என் மனசாட்சிப்படி புரட்சி தலைவர் அவருடைய மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பாரத சாமி இதய தெய்வம் புரட்சி தலைவர் அம்மாவின் ஆணை மீது புரட்சி தலைவர் எடப்பாடியாரை முதலமைச்சரில் அமர்த்துவதற்கு இந்த சோழவந்தான் தொகுதி வெற்றியை நாங்கள் பெற்றுத் தருகிறோம் என்கிற உறுதியை நீங்கள் ஏற்க வேண்டும் என்பதுதான் இந்த அடியனுடைய தாழ்மையான வேண்டுகோளாக உங்கள் பாதங்களை வைக்கிறேன். அதனால உங்களுக்கு அதை சொல்றேன், இதை சொல்றேன், அப்படி சொல்றேன், இப்படி சொல்றலாம் இல்லை. நிச்சயமாக மாவட்ட செயலாளர் என்கிற முறையிலே உங்களிடத்திலே நான் உறுதி தருகிறேன். நீங்கள் போர்க்களத்துக்கு செல்லுகிற போது கைவீசம்மா கைவீசு என்று உங்களை போர்க்களத்திற்கு இனி நாங்கள் அனுப்ப மாட்டோம். உங்களுக்கு தேவையான நவீன ஆயுதங்களோடு தான் நாம் போர்க்களத்தில் சென்று எதிரியை வீழ்த்துகிற அந்த வல்லமையோடு தான் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கிளைக்கழக செயலாளர்கள் களத்துக்கு செல்வார்கள். அங்கே இரட்டை இலையை வெல்வதற்காக தங்களை அர்ப்பணித்து உழைப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இவ்வளவு வேலைப்பளுகளுக்கு மத்தியிலே எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று, நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளருடைய அன்பான அழைப்பை ஏற்று தாயுள்ளத்தோடு வருகை தந்த உங்கள் அனைவருடைய பாதங்களிலும் கோடான கோடி நன்றியை காணித்தாய் இந்த பூத்து எண் 1லிருந்து வரிசையா நம்ம 241 பேரையும் நான் வாசிக்கிறேன். வந்திருக்கிறவங்க வரிசையா அந்த மேலே வந்து இங்கே ஒன்றிய செயலாளர்கள், இங்கே இருக்கக்கூடிய அருமை சகோதரர் மாணிக்கம் கருப்பையா அவர்கள் உங்களுக்கு ஒரு அன்பளிப்பை வழங்குவார்கள். அதை பெற்றுக்கொண்டு கீழே உங்களுக்கு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அற்புதமான அந்த காலையிலே ஒரு 5 கடை வெட்டியாச்சு. வெட்டி சாப்பிட்டுட்டு சிக்கன் சாப்பிட்டுட்டு நல்லபடியாக களத்துக்கு போய் ரெட்டலையை மலர்ச்சன். யாரும் எந்திரிக்காதீங்க, முனியாண்டின எல்லாம் உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. இந்த பேர்களை வாசிக்க வாசிக்க ஒன்றாவது பூத்துலேருந்து வாசிக்கிற இந்த வலது புறத்தில் வந்து இந்த இடது புறத்தில் இறங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.